பல்லடம் அருகே அருள்புரத்தில் அரசு பேருந்து மீது கிராவல் மண் ஏற்றிச் சென்ற லாரி மோதி விபத்து. விபத்தில் காயம் அடைந்த 3 பயணிகள் திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கொடுவாய் கிராமத்தில் இருந்து இன்று மாலை கிராவல் மண் ஏற்றி வந்த லாரி மங்கலம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது அருள்புரம் பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிக் கொண்டிருந்த திருப்பூர் நோக்கி சென்ற அரசு பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அரசு பேருந்தில் பயணித்த 3 பயணிகளுக்கு காயங்கள் ஏற்பட்ட நிலையில் அங்கிருந்த சக பயணிகள் 3 பேரையும் ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கிராவல் மண் ஏற்றி வந்த லாரியில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக லோடு ஏற்றி வந்ததால் பிரேக் பிடிக்காமல் பேருந்து மீது மோதியதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பல்லடம் காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நின்று கொண்டிருந்த பேருந்து மீது லாரி மோதி விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட்ட நிலையில் பல்லடம் திருப்பூர் சாலையில் இந்த விபத்தால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
அது டிவைடர் இருக்கு.
அவரை பார்த்துட்டு முடியலையாமா? பஸ்ல இருந்து வந்தா
லோடு வண்டி இருந்துன்னா இப்படி இப்படி போட்டு அடிச்சதுன்னா என்ன பண்றது?
Express mobile care 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.